வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டயோ ஒரு திமுக தலைவர்கிட்டயோ, அண்ணா நியாயமா இருங்கண்ணே, சாப்பிட்ற சாப்பாட்டுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கும் நியாயமா கேளுங்க. திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க, நாங்க சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைப்போம். முதல்வர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா? ஏன்னா வெக்கமா இல்லையா? பெட்ரோல் டீசல் விலையை ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க, ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க, ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கேன்னு பாருங்க.
தம்பி
அறத்தோட சொல்ல, நீங்க நீங்க தேர்தல் வாக்குறுதி என்ன கேள்வி கேட்கறீங்க?
சரி இரு.
ஒரு மனசாட்சியோட கேக்குறீங்களா? நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேட்கறீங்களா? வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்றேன், தப்பா போயிடும், அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும், தப்பா போயிடும். அண்ணா உங்களுக்கு இதே வேலை என்ன? நீங்க அப்படியே மே பதினேழு கிளம்பி வருவீங்க, டிஎம்கே பணம் கொடுத்து ஒரு ஒருத்தனா கூட்டிட்டு வருவான், நீங்க அப்படியே வந்து ஆபாசமா பேசிட்டு இருப்பீங்க, எங்கால கை கட்டி உங்க வந்து பார்த்துட்டு இருக்கணும். அதான் ஆசை உங்களுக்கு. எழுப்புறப்ப எழுப்புவோம் அண்ணா.
அது நான் பேசியிருக்கேங்க ஸ்மார்ட் சிட்டில, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். வேணும்னு கேள்வி கேக்குறீங்களா?
தமிழ்நாடு முழுவதுமே வன்முறையும் அட்டகாசமும் செய்வதற்கு ஒரு கட்சி பிறந்திருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இன்னைக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க, கேமராமேன் இருந்தாங்க, ஸ்டாட்டிக் இருந்தாங்க. அவங்க யாருக்கிட்டையும் வீடியோ இல்லையா? எப்பவுமே டிஎம்கே காரன் கையில கட்டை போட்டுக்கிட்டு ரெண்டு இங்க ஊத்திக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல படுப்பது சகஜம்தான். இதை எழுபது ஆண்டு காலமா பார்க்கிறோம், அது புதுசு கிடையாது. ஆனா இன்னைக்கு பி இங்க திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியை பார்த்து எந்த அளவுக்கு பயப்படுதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில டெபாசிட் கிடைக்காது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டமே வரல, யாருமே இல்ல, நாலு பேர் இருக்காங்க, அவங்களும் கிளம்பிடுறாங்க. அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியுங்க? அன்பு சகோதர சகோதரிகளே, சுருக்கமாக நம்முடைய தேர்தல் வாக்குறுதி ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ, ஒரு கழுகு பார்வையை போல வேகமாக உங்கள்கிட்ட முக்கியமான விஷயத்தை உங்கள் முன்னால் வைக்கின்றோம். நம்முடைய மேனிஃபெஸ்டோ பார்த்தீங்கன்னா, நமது கனவு நமது கோவை, கோவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கனவு, வேட்பாளராக என் கனவு நமது கோவை, கோயம்புத்தூருக்கு வேட்பாளருக்கு இருக்கக்கூடிய கனவு, இரண்டையும் சேர்த்து modi கேரண்டியாக கொடுத்திருக்கின்றோம். இந்த தேர்தல் மேனிஃபெஸ்டோ அறிக்கையை பார்த்தீங்கன்னா நாம் சொல்லியிருப்பது நூறு வாக்குறுதி ஐநூறு நாட்கள். ஐநூறு நாட்கள்ல கோவைக்கு நூறு வாக்குறுதி தான் நம்முடைய மேனிஃபெஸ்டோனுடைய முக்கியமான இது. அதுல வந்து முக்கியமான பதினைந்து விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் படித்து காட்டுகின்றோம். அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு குறிப்பு கொடுத்துட்றோம், ஒரு காப்பி கொடுத்துட்றோம், அதை நீங்க பார்த்துக்கலாம். குறுக்கு முறுக்கு போகாதீங்க, சைடில் போங்க, குறுக்கு முறுக்கு போகாதீங்க, சைடில் சைடில் பத்திரிகை நண்பர்கள் அதை நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு மிக முக்கியமாக முதல் நம்முடைய வாக்குறுதி, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் திறக்கப்பட்டு அது மக்கள் குறைதீர்ப்பு மையமாக ஆறு சட்டமன்ற அலுவலகத்துல தனித்தனியாக அது செயல்படும். கோவை விமான நிலையத்தை உலக தரத்திற்கு விரிவாக்கம் செய்து சர்வதேச விமான முனையமாக மேம்படுத்தப்படும். கோவை மெட்ரோ திட்டப்பணிகள் விரைந்து முடிக்கப்படும். தமிழகத்திலே இரண்டாவது Indian Institute of Management I I M கோவையிலே நிறுவுவதற்கான எல்லா முயற்சி எடுப்போம்.
விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஆனைமலை நல்லாறு திட்டத்தை செயல்படுத்துவோம். கோவையினுடைய ஜீவ நதியாக இருக்கும் நொய்யல் நதி மற்றும் அதன் கிளை நதியான கௌசிகா நதிகளை மீட்டெடுத்து கோவையினுடைய நீர்வளத்தை மேம்படுத்துவோம். விசைத்தறி உரிமையாளர்கள் பயன்பெறும் வண்ணம் பவர் டெக்ஸ் திட்டத்தை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம். பவர் டெக்ஸ் திட்டத்தின் கீழ் சூரிய மின்தகடுகள் அமைக்க மற்றும் சாதாரண விசைத்தறிகளை நாடா இல்லாத விசைத்தறிகளாக மாற்ற வழங்கப்படும் மானிய தொகையை உயர்த்தி வழங்குவோம். கோவையிலே நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தேசிய புலனாய்வு அமைப்பினுடைய ஒரு கிளை அலுவலகத்தை திறப்போம். நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ போதை தடுப்பு மையத்தை மத்திய அரசினுடைய என்சிபி மையத்தை கோயம்புத்தூரிலே நிறுவுவோம். கோவையில் ஆட்டோமோட்டிவ் காரிடார் அமைப்போம். கோவை டிஃபென்ஸ் காரிடார்ல செமி கண்டக்டர்களை தயாரிக்க பாதுகாப்பு அமைச்சகத்திடம் வலியுறுத்துவோம். கோவை பாராளுமன்றத்துல மத்திய அரசினுடைய நான்கு நவோதயா பள்ளிகளை அமைத்து நமது குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி கிடைக்க வழிவகை செய்வோம். இந்த பகுதியினுடைய விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு சிறப்பான பயிற்சிகள் கிடைப்பதை உறுதி செய்ய ஆசியாவின் மிகப்பெரிய விளையாட்டு பயிற்சி மையங்களில் ஒன்றான தேசிய விளையாட்டு ஆணையம் Patiala, Sports Authority of India Patiala, அதனுடைய கிளை பயிற்சி மையம் கோவையில் அமைப்பதற்கு பாடுபடுவோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள அடுத்த ஐநூறு நாட்களுக்குள்ள, அதாவது ஒன்றரை வருஷத்துல இருநூத்தி ஐம்பது modi ஐயாவுடைய மக்கள் மருந்தகங்களை நிறுவுவோம். வயோதிகர்கள் உடல் ரீதியான மற்றும் உளவியல் ரீதியான சிறப்பு மருத்துவ தேவையை பூர்த்தி செய்ய கோவையில் உலகத்தரம் வாய்ந்த தேசிய முதியோர் நல மருத்துவ மையம், National Institute of Ageing for our older generation, அதை கோயம்புத்தூர் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். நாடு முழுவதும் உள்ள புராதனமான ஆன்மீக தலங்களுக்கு கோவையிலிருந்து பத்து புதிய ரயில்கள் இயக்க இயக்க முயற்சி எடுப்போம். சபரிமலை யாத்திரையை ஒருங்கிணைக்க கோயம்புத்தூரிலே உதவி மையத்தை அமைப்போம். கொங்கு மண்டலத்தில் மத்திய அரசின் உதவியோடு உயர்தர புற்றுநோய் சிகிச்சை மருத்துவமனையை நிறுவுவோம். ஆயுஷ்மன் பாரத் திட்ட பயனாளிகளுக்கு மருத்துவமனையில் இலவச சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுப்போம். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் நினைவாக அரசு மற்றும் தனியார் பங்களிப்போடு கோவை மாநகர்ல மூன்று ஃபுட் பேங்கை அமைப்போம். அதாவது எந்த நேரமும் எப்ப வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் உணவு கொடுப்பதற்காக தனியாரோடு கைகோர்த்து மூன்று கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பேர்ல மூன்று ஃபுட் பேங்க் கோயம்புத்தூர் மாநகர்ல உருவாக்கப்படும். கடந்த பத்து ஆண்டுகள்ல கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு மத்திய அரசு வழங்கிய அனைத்து நலத்திட்டங்கள் மற்றும் கோவைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட நிதியை சிறப்பு தணிக்கைக்கு உட்படுத்துவோம்.
இந்த தணிக்கையில் கண்டறியப்படும் முறைகேடுகளின் மீதும் அதற்கு காரணமானவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டமன்ற வேட்பாளராக வலியுறுத்துவோம். கோயம்புத்தூர் மட்டுமல்ல, தமிழகத்துல மிக முக்கியமான பல விஷயங்கள் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்குதுங்க ஐயா. இன்னைக்கு பதினைந்து விஷயங்களை உங்கள் முன்னாடி வைத்திருக்கின்றோம். இன்னைக்கு இது போன்ற எல்லா முக்கியமான பிரச்சனைகளும் கூட நம்முடைய தேர்தல் அறிக்கையில நாம் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றோம். அதுவும் தனித்தனியாக ஆறு சட்டமன்ற தொ- தொகுதிக்கு தனித்தனியான தேர்தல் வாக்குறுதி, ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் வாக்குறுதி. நம்முடைய நோக்கம் பாராளுமன்ற உறுப்பினராக மக்கள் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்கள் அன்பு தம்பி annamalai ஐந்து ஆண்டுகள் முடியும் பொழுது கோவை மாநகரம் இன்டர்நேஷனல் மேப்ல கோவை மாநகரம் இருக்கும். அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வு, நாளைக்கு வரப்போகின்ற பிரச்சனைகளை இப்பொழுதே ஆராய்ந்து அதற்குமான தீர்வு நம்முடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கு. இது நூறு வாக்குறுதி, ஐநூறு நாள், இதுதான் நம்முடைய இலக்கு. போர்க்கால அடிப்படையில நாங்கள் செயல்படுவோம். எலெக்ஷனுக்கு வரக்கூடிய கைட்லைன்ஸ், ஹேண்ட்புக் ஃபார் கேண்டிடேட்ஸ், அதை பார்த்தீங்கன்னா seven point five point one rule என்ன சொல்லுதுன்னா, ஒரு கேண்டிடேட் வந்து முறையாக அனுமதி பெற வேண்டும், அப்ளிகேஷன் டைமுக்கு கொடுக்கணும், லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்துற மாதிரி இருந்தா அப்ளிகேஷன் கொடுத்து அது தனி பர்மிஷன் வாங்கணும். Seven point five point two ஒரு பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டமோ லவுட் ஸ்பீக்கரோ நைட்டு பத்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் பயன்படுத்தக்கூடாது. Seven point five point three கடைசிக்கு இரண்டு நாட்கள் பயன்படுத்தக்கூடாது, நாற்பத்தெட்டு மணி நேரம். பத்து மணிக்கு மேல ஒரு கேண்டிடேட் மக்களை சந்திக்க கூடாதுன்னு எங்கேயுமே கிடையாது. எலெக்ஷன் கமிஷனுடைய கைட்லைனோ, ஏன்னா இன்வேரியபிளி இத்தனை நாளா நம்ம பிரச்சாரம் முடியறக்கே நைட்டு பன்னெண்டரை ஒரு மணி ஒன்றரையெல்லாம் ஆயிருக்கு. ஏன்னா நீங்க போட்டிருக்கக்கூடிய டைம் ஒரு ஒரு இடத்துல லேட் ஆகுது, சரியான நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போக முடியலனா பத்து மணிக்கு மேல மைக் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் எல்லாரையும் சந்திச்சு கை குலுக்கிட்டு ஒரு வணக்கம்னாச்சு சொல்லிட்டு வரீங்கன்னா மக்கள் அங்கே காத்திருக்கின்றார்கள் மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டமே வரல, யாருமே இல்ல, நாலு பேர் இருக்காங்க, அவங்களும் கிளம்பிடுறாங்க. அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியுங்க? பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களுக்கு பொதுமக்கள் வந்து ஆர்வமா நிக்கிறாங்க, அரசியல் மாற்றம் வேண்டும் என்று நிற்கின்றார்கள். நரேந்திர modi அவர்கள் மூன்றாவது முறையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப கடைசி மூணு நாலு பாயிண்ட் எப்பவுமே டிலே ஆகுது. இந்த எதுவும் புது பாயிண்ட் எங்கேயுமே போலீங்க. நாங்க பத்து மணிக்கு அப்புறம் மக்களை சந்தித்து ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு, அம்மா பத்து மணிக்குள்ள வர முடியல, பேச முடியல, பத்து மணிக்கு மேல பேசக்கூடாது, அதனால மன்னிச்சுக்குங்க, அதை சொல்வதற்கு கூட ஏற்கனவே காவல் காவல்துறை அனுமதி கொடுத்த இடங்களுக்கு தான் நேற்று போயிருந்தோம். அங்கே காவல்துறையும் இருந்தாங்க. ஆனா பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் அந்த பகுதியில ஆவாரம்பாளையம் உட்பட அந்த பகுதியில போய் நீங்க கேட்டீங்கன்னா மக்களே சொல்வார்கள், நாங்கள் நான்கு மணி நேரமா காத்திருந்தோம். ஒரு அரசியல் கட்சி ஒரு பத்து மணி ஆச்சு நாங்க மக்கள்கிட்ட பேச மாட்டோம் அப்படியே போக முடியாது. பத்து மணியிலிருந்து காலை ஆறு மணி வரை லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை. ஆனா பத்து மணிக்கு மேல மக்களை சந்திப்பதை யாரும் தடுக்க போறது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இது செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல முறையாக அனுமதி பெற்ற ரூட், புதுசா டிவியேட் ஆகல, டைவர்ட் ஆகல. ஆனால் இதை வந்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். செகண்ட், இந்தியா முழுவதுமே modi அவர்களும் நீங்க பார்த்திருக்கிறீங்க, பிரதமராக பத்து மணி ஆன பிறகு மேடைக்கு போய் சாஷ்டாங்கமாக மக்கள் முன்னாடி விழுந்து இந்த மாதிரி பத்து மணிக்குள்ள வர முடியல, என்னை மன்னிச்சுக்கங்கன்னு modi அவர்களே மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்ட வரலாறையும் இந்த நாடு பார்த்திருக்கு. ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும்? ஏன்னா நம்மை தாண்டி லேட் ஆகுது. அண்ணா எங்க ஊர் கோயிலுக்கு வாங்க, வீட்டுக்கு வந்து ஒரு டீ சாப்பிடுங்க, குழந்தைக்கு பேர் வைங்க, இறங்கி வாங்க, மாலை மரியாதை ஏத்துக்குங்க, ஆராத்தி எடுக்கிறோம் வந்து நில்லுங்க. சோ மக்களுடைய அன்புனால லேட் ஆகுவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது சகஜம்தான். ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது மக்களை பத்து மணிக்கு மேல சந்திச்சு, சரி காவல்துறை இருந்தாங்களே, நான் மைக்ல பேசின வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்கிறேன். எல்லா இடத்துலயும் காவல்துறை இருந்தாங்க, எல்லா இடத்துலயும் ஸ்டாட்டிக் அப்சர்வர் இருந்தாங்க, எல்லா இடத்துலயும் எலெக்ஷன் கமிஷனுடைய வீடியோகிராஃபி டீம் இருந்தாங்க. இன்னைக்கு இவ்வளவு பேசுறவங்க நான் மைக் எடுத்து பத்து மணிக்கு மேல பேசுனதை அவங்க ரிலீஸ் பண்ண. அதான் டிஎம்கேயோட கம்ப்ளைண்ட் தான் நம்ம சொல்றோம். இது ஃபர்ஸ்ட் டைம். எப்பவுமே டிஎம்கே காரன் கையில கட்டை போட்டுக்கிட்டு ரெண்டு இங்க ஊத்திக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல படுப்பது சகஜம்தான். இதை எழுபது ஆண்டு காலமா பார்க்கிறோம், இது புதுசு கிடையாது. ஆனா இன்னைக்கு பி இங்க திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியை பார்த்து எந்த அளவுக்கு பயப்படுதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில டெபாசிட் கிடைக்காது. ஏன்னா மக்களுடைய கோபம், மக்களுடைய எழுச்சி பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம், எல்லா பக்கம் தெரியுது. சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் கை குழந்தையோடு வந்து ஒன்பதரை மணி பத்து மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்று பார்த்துட்டு போறாங்க, என்ன பேசுறாங்கன்னு கேட்கணும். இவ்வளவு பெரிய எழுச்சி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நடக்குது. இன்னைக்கு ஆளுங்கட்சி அவங்க, பவரெல்லாம் அவங்க பக்கம், காவல்துறை சப்போர்ட் எல்லாம் அவங்க பக்கம், அத்தனை காவல்துறை இருக்கு. யாராச்சும் வந்து பிஜேபி காரன் எங்களை அடிச்சுட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நாமெல்லாம் காதுல என்ன பூ சுத்தி இருக்குமா மேடம்? தமிழ்நாடு முழுவதுமே வன்முறையும் அட்டகாசமும் செய்வதற்கு ஒரு கட்சி பிறந்திருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இன்னைக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க, கேமராமேன் இருந்தாங்க, ஸ்டாட்டிக் இருந்தாங்க. அவங்க யாருக்கிட்டையும் வீடியோ இல்லையா? நேற்று இரவு என் பிஜேபிக்கும் போய் ஒரு நாலு பேர்த்த அட்மிட் பண்ணிட்டு எங்களை அடிச்சாங்கன்னு சொல்ல தெரியாதா? அதனால நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கை கலப்பு அங்க வந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தள்ளி இருக்காங்க. இதுதான் ஆரம்பிச்சதே அவங்க தான். எங்க தொண்டர்கள் யாரையும் தாக்கவில்லை.
File charge against the returning officer.
பத்து மணிக்கு மேல நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் எங்க கூட்டமா போனாங்க? I can release the whole footage. நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் நான்கு மணி நேரமா நிக்கிறாங்க.
That's a static crowd. அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வீட்டுக்கு வெளியே வந்து நின்னுட்டு இருக்காங்க நான்கு மணி நேரம். யாரு ப்ரொசஷனா போனாங்க? அந்த ஃபுட்டேஜ் உங்க இருக்கா? இத்தனை கேமரா இருக்கீங்களா, ரெக்கார்ட் பண்ணீங்களா? எத்தனை பேர் என் கூட நேத்து வந்தீங்க? எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எங்கூட கூட்டமா வந்தாங்களா? அந்த பாயிண்ட்ல இருக்கிற கூட்டம் தன்னெழுச்சியாக மாற்றத்திற்காக மக்கள் வந்து நிக்கிறாங்க. இது முதல்லயே அப்ரூவ் பண்ண ரூட், காவல்துறை பர்மிஷன் கொடுத்த ரூட். சில பல காரணங்களுக்காக நாங்க லேட்டா அங்க போயிருக்கிறோம். டிராபிக் ஜாமு, ஒரு ஒரு இடத்துலயும் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது, அஞ்சு நிமிஷம் ஆகுது. மக்களை சந்திக்கிறோம். கொடுக்கப்பட்ட ரூட்டுக்கு பத்து மணிக்கு போனோடனே மைக் ஆஃப் பண்ணிடுறோம். ஏற்கனவே இருக்கிற மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம், சாரிங்க பத்து மணிக்கு வர முடியல, பகல்ல வந்து நான் பேசுறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. இது எந்த வயலேஷன் நீங்க சொல்லுங்க சார்? இது எந்த வயலேஷன்?
கோவை சிங்காநல்லூர் பகுதியில் இதே மாதிரி மே பதினேழு இயக்கத்தினர் வந்து பாஜக தாக்கப்பட்டதாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
அண்ணா உங்களுக்கு இதே வேலை என்ன? நீங்க அப்படியே மே பதினேழு கிளம்பி வருவீங்க, டிஎம்கே பணம் கொடுத்து ஒரு ஒருத்தனா கூட்டிட்டு வருவான், நீங்க அப்படியே வந்து ஆபாசமா பேசிட்டு இருப்பீங்க, எங்கால கை கட்டி உங்க வந்து பார்த்துட்டு இருக்கணும். அதான் ஆசை உங்களுக்கு. அப்படியே காது நல்லா கேட்குவா கேளுப்பான்னு வாக்குவாதம் வரத்தான் செய்யும், வாக்குவாதம் வரத்தான் செய்யும். நீங்க ஒரு கருத்து வச்சா அடுத்து இன்னொருத்தர் இன்னொரு கருத்து வைப்பாங்க. கருத்தா கருத்து கருத்து பரிமாற்றம் என்பது ஜனநாயகத்துல எப்பொழுதும் இருக்கிறதா. நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, கேட்டுட்டு போகணுமா? இன்னைக்கு தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
பாஜக கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்கன்னு திமுக வேட்பாளர் சொல்லியிருக்காரு. தோல்வி பயம் காரணமா.
தோல்வி பயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கே ஒத்துக்கிட்டாங்க. ஏப்ரல் பத்தொன்பது வரை அவர்கள் காத்திருக்க தயாராக இல்லை. இன்னைக்கே அவங்க விட்டு கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருந்தால் நாங்கள் என்ன சொல்றது?
முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி வந்து இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் தேர்தல் அப்படின்னு சொல்றாரு.
ஜூன் நாலாம் தேதி இங்க இருக்கீங்களா? டிக்கெட் போட எங்கேயாச்சும் வெளியே போறீங்களா? ஜூன் நாலாம் தேதி கோயம்புத்தூர்ல இருப்பீங்களா, வெளியே போவீங்களா? குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டீங்க, ஊருக்கு தான் இருப்பீங்க. நாலாம் தேதி ரிசல்ட் பார்த்து பேசுவோம்.
அந்த பதினஞ்சு வாக்குறுதி சொல்லிட்டு இல்லையா?
பதினஞ்சு வாக்குறுதி சொல்லனே, நூறு வாக்குறுதி சொல்லிருக்கோம்.
வாக்குறுதி இது பத்தாண்டுகள்ல இதுக்கு முன்னாடி செயல்படுத்த முடியாததுக்கு என்ன காரணம்?
இன்னைக்கு பொறுப்பெடுத்து நாங்க நிக்கிறோம். என்ன கேள்வி கேட்கறீங்க? ஒரு மனசாட்சியோட கேட்கறீங்களாண்ணே? நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேட்கறீங்களா? வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்றேன், தப்பா போயிடும். அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும், தப்பா போயிடும். வாய் இருக்குன்னு நீங்க இதே இதே கேள்வி எல்லா வேட்பாளர்ட்டையும் கேட்பீங்களா? புதுசா மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுது இன்னைக்கு பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ப ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல செய்யல? இல்ல புல்லட் ட்ரெயின் விடுவோம், ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல செய்யல? இன்னைக்கு என்ன சிந்தனை இருக்கு? இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை? மக்கள் கோரிக்கை என்ன இருக்கு? தீர்க்கப்படாத பிரச்சனை இருக்கு. அதான அப்ப எல்லா கமிஷன் எல்லா கட்சியும் மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுவாங்க, எல்லாத்துலயும் கேட்கலாமே. ஏன் நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இதை பத்தி யோசிச்சு அப்ப ஏன் புல்லட் ட்ரெயின் விடல? கேட்கிற கேள்வி ஒரு நாய் இருக்கணும்.
ஸ்மார்ட் சிட்டி சம்பந்தமா சொல்லிருக்கீங்க. ஆனா ஸ்மார்ட் சிட்டி சம்பந்தமா சட்டமன்றத்தில் இது வரைக்கும் எந்த கேள்வி எழுப்பப்பட்ட மாதிரி தெரியலையே. நீங்க தான் நீங்க நீங்க பேசிருக்கீங்க.
அது
எழுப்புறப்ப எழுப்புவோம் அண்ணே.
நான் பேசியிருக்கேங்க ஸ்மார்ட் சிட்டில, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். வேணும்னு கேள்வி கேட்குறீங்களா? எத்தனை முறை நான் ஸ்மார்ட் சிட்டி பத்தி உங்ககிட்ட நூத்துக்கணக்கான முறை பேசிட்டு இருக்கேன், சட்ட பேரவையில பேசியிருக்கேன்.
இல்ல ஊழல் நடந்தது, பணிகள் வந்து முறையா நடக்கல அப்படின்றத பேசிருக்கீங்க.
அது மாநில தலைவர் சொல்லியிருக்காரு.
பணிகள் சரியா நடக்கலன்றதை பேசிருக்கீங்க.
சிறப்பு தணிக்கை இப்பதான் சொல்றீங்க.
ஊழல் நடந்திருக்குது அது தொடர்பா சிறப்பு தணிக்கை குழு அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்காரு. அது தொடர்பா நீங்க பேசுனது இல்லை.
ஆனா இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கு. பத்திரிகை நண்பர்களும் நீங்க கேட்கிற கேள்வியில கொஞ்சம் அறம் இருக்கான்னு பாத்துக்கணும். அறம் இருக்கான்னு நீங்க கொஞ்சம் நீங்க கேட்கிற கேள்வியில அறம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாருங்க. அறம் இருக்கான்னு நீங்க கேட்கிற கேள்வியில அறம் இருக்கான்னு பாருங்க. Annamalai க்கு ஒரு நாயும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நாய் இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்துக்கும் ஒரே நாயம் தான் இருக்கணும். கேள்வி கொஞ்சம் அறத்தோட கேள்வி, அறத்தோட கேள்வி.
தேவைக்காக வந்து சிலிண்டர் இரநூறு ரூபா குறைஞ்சிருக்கு, பெட்ரோல் ரெண்டு ரூபா குறைஞ்சிருக்கு சொல்லி எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு.
இல்லைண்ணே ரெண்டு ரூபா குறைக்கலனே, பெட்ரோல் டீசல் வந்து பத்து ரூபா ஏழு ரூபா தீபாவளி அன்னைக்கு குறைச்ச போன வருஷம், அது நீங்க பாக்கலையா?
இல்ல, இப்ப தேர்தல் நேரம்னால குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சரி, நீங்க நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்கல்ல, அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்களா இது வரைக்கும்?
ஆனா சிலிண்டருக்கு குறைச்சிருக்காங்களா அதை கேட்கிறோம்னா குற்றச்சாட்டு
இல்ல, இது வரைக்கும் நீங்க இல்ல சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கிறேன்னு திமுக சொன்னாங்க, கேட்டீங்களா இது வரைக்கும்? நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும்.
கேட்டிருக்காங்க, வாக்குறுதிகள் கேட்டிருக்காங்கன்னா
இல்ல நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும். இந்த ஜேர்னலிஸ்ட் நேற்று நம்ம சண்டை போட்டிருக்கோம். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டயோ ஒரு திமுக தலைவர்கிட்டயோ அண்ணா நியாயமா இருங்கண்ணே, சாப்பிடுற சாப்பாடுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கும் நியாயமா கேளுங்க. திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க, நாங்க சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைப்போம். முதல்வர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா? ஏன்னா வெக்கமா இல்லையா? நூறு ரூபா குறைக்காம, உங்களுக்கு சொல்ல ஸ்டாலினை சொல்றேன், நூறு ரூபா குறைக்காம வந்தீங்கன்னு கேட்கலையா?
கனி கனிமொழி வந்து கோவைக்கு கனிமொழி கோவைக்கு வரும்போது எம்பி வரும்போது நாங்க கேட்டிருக்கோம்.
நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா?
கோயம்புத்தூருக்கு வந்து மூணு வருஷம் ஆட்சிக்கு வந்து எதுவுமே செய்யல.
கேட்டீங்களா? ஒரு நிமிஷம், நீ கேட்டீங்களா? கேட்டீங்களா? நீங்க கேட்டீங்களா? சொல்லுங்க, என்னென்ன சொல்லுங்க, சொல்லுங்க, கேட்டீங்களா?
தம்பி தம்பி
ஒரு நிமிஷம், நாங்க ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு சொல்லாதீங்க. பெட்ரோல் டீசல் விலையை ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க. ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க. ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கேன்னு பாருங்க.
தம்பி
திமுக காரங்க எனக்கு என்ன சொல்றாங்கன்னா, அறத்தோட நடக்கல, கோவை செய்தியாளர்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க திருப்பி எங்க மேல
நான் எங்களை பாஜக இருக்கிறாங்கன்னா கேள்வி கேட்டதுக்கு
அறத்தோட சொல்ல, நீங்க நீங்க தேர்தல் வாக்குறுதி பிரதர், தேர்தல் வாக்கு நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
சரி சரி ஏப்பா.
தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக சொல்லியிருக்காங்க, நாங்க எல்பிஜி சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைப்போம், பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்போம் சொல்லியிருக்காங்க. குறைச்சாங்களா? இல்லை, நாங்க சொல்லாம குறைச்சிருக்கோம். அது நண்பர் சொல்ற ரெண்டு ரூபா கிடையாது. நண்பர் திரும்ப கேட்டிருக்கணும்ல, ஆனா எலெக்ஷனுக்கு மட்டும் ரெண்டு ரூபா குறைக்கல. போன தீபாவளிக்கு பத்து ரூபா ஏழு ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு மூணு ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. அது கேட்டிருந்தாலும் நல்ல ஜேர்னலிஸ்ட். இவர் என்கிட்ட கேள்வி எப்படி கேட்கிறாரு? அண்ணா எலெக்ஷன் மாதிரி ரெண்டு ரூபா குறைச்சு, எலெக்ஷன் மாதிரி யாருங்க ரெண்டு ரூபா குறைச்சா? ரெண்டு வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கோம்? கேள்வியில அறம் இருக்கணும், கேள்வியில உண்மை இருக்கணும், கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும்.
செய்தியாளர்கள் உப்பு இருக்காங்களா கேக்குறது. நீங்க ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷன்லாம் சொல்றீங்க.
இல்ல சார், சிறப்பு தனி
நம்ம இந்த மாதிரி
ஆமாண்ணே, ஒரு நிமிஷம், மக்கள் முடிவு பண்ணிட்டேனே. நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும். நான் ஆனஸ்டா சொல்றேன், பத்திரிகையாளர்னா ரெண்டு கொம்பு கிடையாதுண்ணே. அதே மாதிரி அரசியல்வாதினால் ரெண்டு கொம்பு இல்லை.
இரண்டுமே நடந்துக்கிறதுமே மக்கள்
ஒரு நிமிஷம், மக்கள் தான் பாக்குறாங்க சார், மக்கள் தான் பாக்குறாங்க.
அதிகார மையமும் ஆளுங்கட்சியும் அதுதான் பண்றாங்க.
நீங்க நியாயமா இருந்தா அந்த நாடு எப்போ முன்னேறி இருக்குமே. மக்கள் தானே பாத்துட்டு, உங்களையும் மக்கள் பாக்குறாங்க, என்னையும் மக்கள் பாக்குறாங்க. பத்திரிகையில அறம் இருக்கான்னு மக்கள்கிட்ட நான் கேட்கிறேன்.
இல்ல, இரண்டு ஆண்டுகள்ல எத்தனை முறை அப்படின்ற புள்ளி விவரத்தை சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்.
பத்திரிகையில அறம் இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
பெட்ரோல் டீசல்
பத்திரிகையில அறம் இருக்கான்னு கேட்கிறேன். சரி, ஒரு நிமிஷம், கம்ப்யூட்டருக்கு கூகுள் இருக்கு. மத்திய அரசு எத்தனை முறை பெட்ரோல் குறைச்சா உங்களுக்கு தெரியாது? உங்களுக்கு தெரியாம மாதிரி சின்ன பாப்பாவா நீங்க? சின்ன பாப்பாவா? ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பாப்பாவா? பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைக்கவே இல்லை, குறைக்கவே இல்லை.
கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல குறைச்சது குறைச்ச மாதிரி
தீபாவளிக்கு பத்து ரூபா ஏழு ரூபா குறைக்கல பெட்ரோல் டீசல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
இல்ல, ரெண்டு ஆண்டுகள்ல தான் கேக்குறாங்க.
ரெண்டு ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் நாங்க பத்து ரூபா ஏழு ரூபா குறைக்கல. உண்மையாலுமே நீங்க குறைக்கலன்னு சொல்றீங்களா?
இல்ல சரியா ஞாபகம் நீங்க சொல்லுங்க, உங்கள்ட்ட அந்த டேட்டா சொல்லுங்க கேட்கிறேன்.
Are you that confident? இல்ல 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 I want I want test you. Are you that confident?
இல்ல இல்ல எனக்கு எனக்கு கான்ஃபிடன்ஸ் இல்ல, எனக்கு ஞாபகம் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கேக்குறேன்.
போன தீபாவளி பத்து ரூபா ஏழு ரூபா நாங்க குறைக்கல. ஞாபகம் இல்ல ஞாபகம் இல்லைன்னு சொல்லுங்க. தெரியாத கேள்வி கேட்காதீங்க, தெரியாத கேள்வி கேட்காதீங்க. ஞாபகம் இல்ல தெரியாதுன்னு விட்டுருங்க.
மாநில அளவிலான தேர்தல் அறிக்கை எப்போ வெளியிடப்படும்? அதுல இந்த மாதிரி சிறப்பு அம்சங்கள் ஏதாவது?
மத்திய அரசுடைய மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்காக கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இங்கிருந்து மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில இடம்பெற வேண்டும் என்று நினைத்திருக்கின்றோம். அதை அனுப்பிச்சிருக்கோம். அதனால கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோங்கன்னா வந்தோடனே வேகமா சொல்றோம்.
சிஏஜி தமிழக த- தணிக்கை அதிகாரியை நீக்கப்பட்டது ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு.
கரெக்டு தானே? சிஏஜி கரெக்டா வேலையை செஞ்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய யாரு பினான்ஸ் செக்ரட்டரி கோபம், அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய எந்த விதத்துல இன்ஃபிளேட்டட் எக்ஸ்பெண்டிச்சர் நடந்திருக்கு அதை மாநில அரசு ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை. சிஏஜிங்கிறது இண்டிபெண்டன்ட் பாடி, அவங்க இண்டிபெண்டா தணிக்கை நடத்தி வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சர். ஆனா இவங்க இதே சிஏஜி மத்திய அரசு பத்தி சொன்னா தூக்கிட்டு வந்து உட்காந்துருவாங்க. இதே சிஏஜி மத்திய அரசை பத்தி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொன்னாங்கன்னா அது வேத வாக்கு, புத்தர் சொல்லிட்டாங்கன்னு ஸ்டாலின் அப்படியே சுத்துவார் எல்லா பக்கமும். ஆனா இதே சிஏஜி தமிழக அரசனுடைய மோசமான செயல்பாடுகளை பத்தியோ ஒரு வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சரை பத்தி சிஏஜி சொல்லும் பொழுது எதற்கு எதற்கு தமிழக அரசு சிஏஜி அதிகாரி இடம் மாத்துறாங்க? அதே கேள்வியை நான் வைக்கிறேன். உங்களுக்கே ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் இல்லையா? இல்ல ஒருவேளை சிஏஜி அதிகாரியினுடைய தணிக்கைக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. நீங்க சிஜே சிஏஜினுடைய தணிக்கைக்கு எந்த விதத்துல மாறுபடுறீங்கன்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க.
திமுகவினர் பல இடங்கள்ல போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. அதாவது ஜிபேங்கிறவங்க பேர்ல வந்து பிரதமர் மோடியுடைய படத்தோட பாஜக செய்த ஊழல்கள் அப்படின்னு சொல்லி என்னன்னா ஒரு ஸ்கேன் பண்ண வீடியோ வர மாதிரி வந்து போஸ்ட் ஒட்டிருக்காங்க.
மூளை இல்லாம பாக்குறேன், மூளை வளர்ச்சி குறைந்தவர்களா பாக்குறேன், இன்னும் கொஞ்சம் படிக்கணும்னு பாக்குறேன், எல்கேஜில சேர்த்தி ஒண்ணுன்னு பாக்குறேன், இன்னும் கொஞ்சம் அறிவை வளர்க்க வேண்டும் என்று யோசிக்கின்றேன். போஸ்டர் ஓட்டவங்களும் அப்படித்தான் நான் பாக்குறேன்.